ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டாக நிற்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் கிழங்கு ரொட்டி தான் நாங்கள் செய்ய போகிறோம். அதைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலுக்கு வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது வந்து லீக்ஸ்.
லீக்ஸு போட போகிறோம், கேரட் போட போகிறோம்.
ஓகே.
மற்றது வந்து கொஞ்சம் இஞ்சியும் கொஞ்சம் என்னது உள்ளி இது
ம் ம்
போட்டுட்டு உருளைக்கிழங்கு நான் அவிச்சிட்டு இருக்கிறேன். அதோடு சேர்த்து இன்றைக்கு நான் அந்த ஹெல்த்தியாக இருக்கணுமன்றதுக்காக பயர் பயர் சேர்க்க போகிறேன்.
ஓகே,
இதுதான் இதுக்கு தான் இதில் தான் நான் ரொட்டி மா வந்து ஊற்றி எடுக்க போகிறேன்.
இது என்ன இதாக இருக்கு தண்ணியை?
இதை வந்து நான் தோசை மாதிரி சுட்டு எடுத்து பிறகு ரொட்டி வந்து செய்ய போகிறேன்.
ஓகே, தோசை மாதிரி என்ன இது இல்லை, சட்டியில் சுட்டுட்டு தான் அப்புறம் ரோல் சுத்த போகிறீங்க. ஓகே, இப்போ இது வந்து என்னத்துக்கு ஒட்டு? இப்போ
கறி ரொட்டிக்கு தான் வெங்காயம்.
கிழங்கு ரொட்டி தானே இது?
ஓ,
உருளைக்கிழங்குல தான் நாங்கள் இப்போ செய்ய போகிறோம்.
வெங்காயம் மிளகாய்.
உருளைக்கிழங்கு இப்போ இதில் அவிஞ்சோன் இருக்குது. இதில் எத்தனை வருட அனுபவம் இருக்கு கிழங்கு ரொட்டி செய்வது?
ஒரு அனுபவம் இல்லை, எனக்கு தெரிஞ்சதை வச்சு செஞ்சேன்.
ஏற்கனவே முறை செய்திருக்கிறீரா?
முதல் வந்து மாவை குழைச்சிட்டு அப்படி செய்கிறேன்.
ம்
நான் இன்னைக்கு வந்து இப்படி செஞ்சு பார்க்க போகிறேன்.
வித்தியாசமான முறையில் கிழங்கு ரொட்டி. ஓகே, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் பாருங்க, எல்லாமே தேவையான பொருள் எல்லாம் வெட்டி வச்சிருக்கு. இப்போ நாங்கள் வந்து பயரை அவிச்சிட்டு இதுக்குள்ளே தண்ணி வடிகிறதுக்கு இந்த கண் சட்டிக்குள்ளே போட்டுருக்குறோம். இப்போ நாங்கள் வந்து மா தோசைக்கல்லில் வந்து தோசை மாதிரி சுட்டுட்டு தான் நாங்கள் வந்து அதுக்குள்ளே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். அப்படியே கண்டினியூவாக பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து
கறிக்கு தெரிஞ்சிடும் கொஞ்சம்
இந்த ரொட்டிக்குள்ளே வைக்கிற கறியை.
வைக்கிறதுக்கு.
ஓகே,
மிளகாய், இஞ்சி பூண்டு
உப்பு
போடுவோம்.
உப்பு தேவையான அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. கறிக்கு போட தானே வேணும்.
அப்படியே போட்டு தாளிச்சிட்டு பிறகு கரெக்ட் போட போகுது.
உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு கடைசியாக கேரட் போடணும்.
ஓகே, இதில் பாருங்க அவிச்செடுக்கப்பட்ட பயரும் இருக்குது. அதோடு வந்து உருளைக்கிழங்கும் வந்து அவிச்சிட்டு தோலெல்லாம் முறிச்சிட்டு இதில் வச்சிருக்குது. இதில் வந்து கொஞ்சம் கறிவேப்பிலையும் ஆட் பண்ணி இருக்குது பாருங்க. தோ இது தோசைமாக கரைச்சி இப்படி தோசைக்கல்லில் வந்து தோசை மாதிரி சுட்டுட்டு தான் நாங்கள் வந்து கறியெல்லாம் குழச்சிட்டு அப்படியே ஆட் பண்ண போகிறோம். அப்படியே கண்டினியூ பாருங்க. இப்போ வந்து நாங்கள் வந்து பயரையும் உருளைக்கிழங்கையும் வந்து நல்லா குழச்சி இப்படி இதாக்கிட்டு இந்த கறி செய்கிறதுக்கு தான் அப்படியே இதுக்குள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தான் கரெக்டாக ஆட் பண்ண போகிறோம். இது வந்து இதில் நீங்கள் வந்து மீனோ இறைச்சியோன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம்.
ஆ
இது வந்து மரக்கறி ரொட்டி தான் நாங்கள் செய்கிறோம். இனி இதை மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்போ உப்பு போட்டுட்டு உப்பு வந்து உங்களுக்கு அளவான தேவையான அளவு போட்டிங்கன்னா சரி.
போடுவோம்.
உப்பை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் இப்போ கரெக்ட் போட போகிறோம். இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிட்டோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கேரட் ட்ரேயில் வந்து நல்ல சின்ன பீஸாக சீவி எடுத்த கேரட்டை வந்து இதோட சேர்த்து ஆட் பண்ணுவோம். நல்ல பூ மாதிரி இருக்கு பாருங்க கேரட். அப்படியே எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இறக்கி வச்சுட்டு
இனி ரொட்டியில் உள்ளுக்குள்ளே வச்சுட்டு சுடணும்.
என்ன எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்தியாவில் பாருங்க தோசை மாதிரி தான் இது சுட்டுட்டு இப்போ வந்து கறி வந்து ரெடி ஆயிட்டுது.
இது வந்து மிளகா போட்டு தான் நான் உரைப்பு காணாமல் இருக்கு, கொஞ்சம் தூள் போடுவோம். போட தேவையில்லை.
அரைத்த மிளகாய் தூள் கொஞ்சம் ஆட் பண்ணுறோமேன்னு சொன்னால் கொஞ்சம் உரைப்புக்காண்டியும் கொஞ்சம் கறியும் வந்து கொஞ்சம் கலராயும் இருக்கும், டேஸ்டாயும் இருக்கும்.
யா,
இதில் வேறங்க எண்ணெய் புட்டு. அப்போ ப வேலை செய்தோன்னா அப்போ கொஞ்சம் பசியாக இருந்து அப்போ எண்ணெய் புட்டு சாப்பிட்டு தான் தொடங்க போகிறோம்.
இப்போ நாங்கள் இதில் கறியை வைப்போம். இந்த ஒயில் இல்லை தானே, அதுக்காக தான்.
கறியை
வச்சுட்டு இந்த சைட்டையும்
ஓகே, இப்படி வச்சுட்டு கூட கொஞ்சம் கூட கறி வைக்கிறது, கொஞ்சம் கூட இப்படி வச்சுட்டு சுத்த வேண்டியதாக.
வைக்கலாம். இங்காலையும் ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு பிறகு இங்காலையும் மடிச்சுட்டு
ரோல் சுற்றுற மாதிரியே சுற்றினா சரி. ஆனால் இது கிழங்கு ரொட்டி என்று கிழங்கு ரொட்டி மாதிரி வித்தியாசமான முறையில் செய்கிறோம்.
இப்படியே சுற்றி எடுத்துட்டு பிறகு தோசைக்கல்லில் வச்சு நாங்கள் சுடணும்.
ஓகே, இங்கே பாருங்க, இப்படி ரெண்டியாச்சு. இனி வந்து நாங்கள் தோசைக்கல்லில் சுட்டெடுக்க போகிறோம். சுட்டெடுத்துட்டு சாப்பிடறதுக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். கண்டினியூ அப்படியே பாருங்க. இப்போ வந்து நாங்கள் தோசைக்கல்லில் சுற்றி எடுக்கப்பட்ட ம் கிழங்கு ரொட்டியை வந்து தோசைக்கல்லில் வந்து சூடு பண்ண போகிறோம். இதை இப்படியே இந்த பக்கம் சுட்டு முடியா அப்படியே டேர்ன் பண்ணி மற்ற பக்கம் வைக்கணும். வச்சு சுட்டு முடிய சாப்பிடக்கு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க, எல்லாம் நல்லா வெந்துட்டு நாங்கள் இப்போ வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிடக்குள்ள பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ பாருங்க, ரோல் ரெடி ஆகிட்டு நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். ஓகே, இப்போ வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். பாருங்க, இது வந்து கிழங்கு ரொட்டி. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்தியாவில் வந்து டீ இருக்குது, சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். இப்போ நாங்கள் ரோல் சாப்பிட்டு பார்ப்போம். ரோல்ஸ் வந்து பயங்கர சூடாக இருக்குது, நல்லா இருக்குது. நீங்களும் வந்து உங்களோட வீட்டை வந்து பின்னர டைமில் வந்து இப்படி ரோல் இந்த கிழங்கு ரொட்டி வந்து சுட்டு செய்து செய்து பாருங்க, நல்லா இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியை சந்திப்போம். பாய்.